வணக்கம் டாக்டர்.
வணக்கம் ஐயா.
டாக்டர், ஒரு அற்புதமான எழில் கொஞ்சம் இயற்கை தவழும் ஒரு அற்புதமான இடம். பார்த்திங்கன்னா நிறைய மீன்கள் இந்த கிணத்துல மேயுது. கருப்பு கவனி அரிசி, இயற்கை விவசாயம் செய்கிற அற்புதமான மாமனிதருடைய நிலத்தில் நம்ம இருக்கோம்.
ஆமாங்க ஐயா.
ஐயா சுப்பிரமணியா ரொம்ப நல்லா இருக்கணும். அவர் பர்மிஷன் கொடுத்துருக்காரு, இந்த மூலிகை பற்றியெல்லாம் எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் அவருக்கு நன்றி. ஐயா சொல்லுங்கள், இப்போ உங்கள் கையில் இருக்கிற இந்த குப்பை மேனியை பற்றி நிறைய பேர் பேசியிருக்காங்க. நீங்கள் மக்களுக்கு தேவையான தகவல் எப்படி சொல்ல போகிறீங்க?
ஐயா, இந்த குப்பை மேனிக்கு வந்து பல்வேறு குணங்கள் வந்து இருக்குது. இது வந்து மக்கள் வந்து பயன்படுத்திட்டு தான் வராங்க.
ம்
பல்வேறு காணொலிகள் நம்ம வலைதளத்தை வந்து பார்க்கலாம்.
ம்
நீங்களும் இதை பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ம்
நம்ம இன்றைக்கி என்ன தகவல் சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கிளினிக் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேஷண்ட்ஸ் வந்து இந்த அட்ரிகேரியான்னு சொல்லக்கூடிய பேய் தத்துன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து வராங்க.
ஆமாம். ம்
அதே மாதிரி உடம்புல வந்து அடிக்கடி அரிப்பு வந்து ஏற்படுது, இது எப்படி நம்ம வந்து தீர்க்கிறதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ம்
ஒரு எளிய வீட்டு குறிப்பு மாதிரி சொல்லுங்கன்ட்டு.
ம்
இந்த குப்பைமேனி இலைகளை வந்து நல்லா களைஞ்சி இடித்து சாறு எடுத்து இதில் 2 மிளகு போட்டு 2 கல்லுப்பு இல்லை 4 மிளகு கூட நீங்கள் போட்டுக்கலாம்.
ம் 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 ம்
போட்டு நல்லா இடித்து எப்போ அந்த தத்தை தான் ஃபார்ம் ஆகுதோ அது மேலே போட்டுட்டீங்க அப்படின்னா உடனே அடங்கிடும்.
ம் ஓ, இந்த தத்து தான் வர்றது. சும்மா இப்படி கீரல் பட்டால் கூட தத்து தான் எழுந்துரும்.
ஆமாம், தத்தை தான் எழுதும். அதை வந்து அட்ரிகேரியான்னு சொல்லி சொல்லுவாங்க.
அந்த ஒயிட் ஸ்கிரீன் இருக்கிறவங்களுக்கு அதிகமாகவே தெரியும்.
அதிகமாக தெரியும், நல்லா சிகப்பாக தெரியும், நமைச்சல் எடுக்கும்.
ஆமாம்.
இது வந்து அந்த மாதிரி கொடுக்கலாம்.
ம்
அதே போல் இது வந்து நம்ம வந்து குளியல் சூர்ணம் சொல்லக்கூடிய ஒரு குளியல் பொடியிலே இதை வந்து சில குளியல் சூர்ணங்களை சேர்க்குறாங்க.
ம்
இதை வந்து நீங்கள் வந்து சேர்த்து பயன்படுத்தலாம். அதே போல் யாருக்கெல்லாம் வந்து தலையில் வந்து அரிப்பு வந்து ஏற்படுது, மழை காலத்தில் ஃபங்கஸ் வந்து ஃபார்ம் ஆகுது அப்படின்றவங்க அதே மாதிரி அலோபிஷியா அரிட்டான்னு சொல்லுவாங்க, அதாவது புல்வெட்டுன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அந்த மாதிரி இருக்கவங்க சீக்காயில் இந்த தூளை வந்து மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வந்து சாதம் அடித்த கஞ்சி தண்ணியை வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் தலையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு தலையை அலசிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த அலோபிஷியா அரிட்டா வந்து ரிவர்ஸ் ஆகும்.
ம் ம் ம்
அதே போல் தலையில் இருக்கக்கூடிய அந்த ஃபங்கஸ் அரிப்பு இதெல்லாம் வந்து அற்புதமாக வந்து சரியாகும்.
ம் டாக்டர், மக்களுக்கு தேவையான அற்புதமான தகவல் குப்பைமேனிலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சொல்லியிருக்கீங்க. நன்றி டாக்டர்.
நன்றிங்க.